வரும். இப்போ ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் ஒன்று இருக்குது. அதாவது வந்து பிளேக் டிஸ்ரப்ஷன் சொல்லுவோம். அதாவது உங்கள் ரத்த குழாயில் இருக்க அடைப்பு வந்து உடைவதனால் ஏற்படும் ஹார்ட் அட்டாக் தான் பிளேக் டிஸ்ரப்ஷன் சொல்லுவோம். ஸோ நேச்சுரலாகவே இப்போ பார்ப்போம், அதே பிளாக்கு ஒரு 60லேருந்து 70 விழுக்காடு வரையும் இருக்கிற அந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்பு வந்து சில நேரங்களில் வந்து உடையலாம். அப்படி உடையும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த உடைந்த துகள்கள் வந்து உங்கள் ரத்த நாளங்கள் வழி அந்த ரத்த நாளத்தில் போகும்போது சில இடங்களில் ரத்த நாளங்கள் சிறிதாக இருக்கும்பொழுது, அதாவது அந்த பிரான்ச் வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல போய் அதை அடைத்துக் கொள்கிறது. அப்போ வந்து முழுமையாக அந்த சிறிய இடத்துக்கு வந்து ரத்தம் போகாமல் இருப்பதினால் அதனால வந்து வலி அதிகமாகி மாரடைப்பு ஏற்படுகிறது. இந்த மாரடைப்பை தான் பிளேக் டிஸ்ரப்ஷன் சொல்லுவோம். இந்த பிளேக் டிஸ்ரப்ஷன்லேயே வந்து இன்னொரு வகை என்னன்னா, இப்போ உடைந்த அந்த இடம் வந்து ராவாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களோட உடல் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து குணப்படுத்துவதற்காக அந்த இடத்துல ஒரு கிளாட்டை ஃபார்ம் பண்ணும். இந்த கிளாட்டுன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ கையில் வந்து ஒரு கீறல் ஏற்பட்டால் முதல்ல ஒன்றுமே தெரியாது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்து அந்த இடத்துல ஒரு கிளாட் ஃபார்ம் ஆயிருக்கும். அது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதே போல் இரத்த குழாய் உள்ளே இருக்கிற அந்த இடத்துல வந்து அந்த கிளாட் ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த 70 to 80% இருக்கிற பிளாக் வந்து சடனாக ஒரு 2 மணி நேரத்தில் வந்து 100 விழுக்காடு பிளாக் ஆயிடுது. அப்படி இருக்கும் பொழுது ரத்த ஓட்டம் இருதய தசைகளுக்கு செல்ல முடியாது. அப்பொழுது ஏற்படும் ஹார்ட் அட்டாக் தான் பிளேக் டிஸ்ரப்ஷன் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம்.